Okay, hi team, எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். ஸோ என்னன்னு சொல்லி சொன்னால் லாஸ்ட் ஃப்ரைடே ஸோ என்ன விஷயம்ன்றதை பார்த்துக்கொள்ளுங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண கொள்ள நல்லா நினைவு வச்சுக்கொள்ளுங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்றீங்கன்னா புது அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ண போறீங்க, உங்களோட ஆல்ரெடி இருக்க அக்கௌண்ட்ல தான் இந்த போனஸ் அக்கௌண்ட்டை எடுக்க போறீங்க. ஸோ போனஸை எடுக்கிற நேரம் நினைவுல வச்சுக்கொள்ளுங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த. அது என்னன்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ லேட்டாவே எடுக்கலுமோ அவ்வளோ லேட்டாவே எடுங்க. நீங்க நான் ட்ரேட் பண்ணிட்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் நாங்கள் நூறு டாலர்ல ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ உங்களோட டாலர்ஸ் அமௌண்ட்டை பாருங்க, ஒரு நூத்தி பத்து அப்படி மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னால் ஓகே, ப்ராப்ளம் இல்லை. பட் நீங்க சரியான மாதிரி லாஸ்ட் அப்படின்னா நூறு போட்டிருந்தவங்க இப்ப இருபது தான் இருக்கு, பத்து தான் இருக்கு, பதினஞ்சு தான் இருக்குன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் பொறுமையா இதாக்குங்க, ப்ராப்ளம் இல்லை. ஸோ நாளைல இருந்து உங்களுக்கு சிக்னல்ஸ் தாரத்துக்கான ஏற்பாடுகளையும் இப்ப நாங்க செஞ்சுட்டு போறோம். நாளைக்கு நாளாண்டிக்கு வராது. ஸோ புதன்கிழமையில இருந்து தான் உங்களுக்கான ஃபொரெக்ஸ் சிக்னல்ஸ் தார தாரத்துக்கு ரெடி பண்றோம். ஸோ அப்போ உங்களுக்கு ட்ரேட் போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆஹ் எங்களுடைய லைவ் ட்ரேட் பண்ற மாதிரி தான் போடலாம். ஸோ அந்த சப்போர்ட்டை தாரத்துக்கு இருக்கும் உங்களுக்கு, சரியா? ஏன்னா நாங்க எதிர்பார்க்கிறோம் இந்த இங்க கொடுக்குற இந்த எழுபது டாலர், சரியா, அதை நூத்தி நாற்பது டாலரா எடுக்கலாம். பட் நூத்தி நாற்பது டாலரா எடுக்கிறத விட எழுபது டாலரா எடுக்கிறது வந்து எங்களுக்கு உண்மையிலுமே லாபமா இருக்கும், சரியா? அப்ப அந்த எழுபது டாலரா எடுக்கிற நேரத்துல அதுல இருந்து எப்படியாவது இன்னும் ஒரு ஒரு அமௌண்ட்டை தேடி கொள்றதுக்கு தான் பார்க்கணும். ஸோ இந்த மாசம் கடைசி ஆகிற நேரத்துல எழுபது டாலர் மாதிரி வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட எழுபது டாலர்ன்றது வந்து ஆஹ் இன்றைக்கு ப்ரைஸ்ல பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஸோ நீங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் அதாவது அடுத்த வீக் ஆகுற நேரத்துல அடுத்த வீக் ஆகுற நேரத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மாதிரி கையில இருக்கும், சரியா? கையில கேஷா இருக்கும். உங்களுடைய அந்த கஷ்டப்பட்டு செஞ்ச வேலைக்கான லாபமா இருக்கும். நினைவு வச்சுக்கொள்ளுங்க, ஒரு இந்த அக்கௌண்ட்ல ஃபெயில் ஆவிச்சுனாலும் எங்களுக்கு அதை செஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்கு. நான் இப்பயே சொல்லி தர மாட்டேன். ஸோ உங்களுக்கு இப்ப என்ன தேவையோ அதை மாதிரி தான் சொல்லி தரேன், நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டேஷ்போர்டு அப்படின்ற இடத்துக்கு தான் வருவோம். நாங்கள் லாகின் பண்ணோன்னா fbs dot com வந்து லாகின் பண்ணா டேஷ்போர்டு அப்படின்ற இடத்துக்கு வருவோம். இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ப்ரொமோஷன்ஸ்னு சொல்லி இடம் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுவோம், சரியா? இந்த ப்ரொமோஷன் இடத்த கிளிக் பண்ற நேரத்துல நினைவுல வச்சுக்கொள்ளுங்க, உங்களுடைய எல்லாமே ஆக்டிவ் ஆக இருக்கணும். அதாவது உங்களோட ஃபோன் நம்பர் வெரிஃபை ஆகி இருக்கணும். ஸோ நீங்க டேஷ்போர்ட்ல நார்மலா டேஷ்போர்ட்ல இப்படி என்டர் ஆன உடனே இந்த இந்த இடத்துல மேலையும் காட்டும், இந்த சைட்லையும் காட்டும். வெரிஃபிகேஷன் முடிக்கலண்டா புது அக்கௌண்டா இருந்தா அந்த சைட்ல காட்டும். ஃபோன் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் உங்களோட ஐடி கார்டு வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் உங்களோட இமெயில் வெரிஃபிகேஷன், இது மூணையும் முடிங்கன்னு சொல்லி காட்டும். அது மூணையும் முடிச்சிங்கன்றாலே போதும் இந்த வேலையை செய்யறது, சரியா? கட்டாயம் அதை மூணையும் முடிச்சு வச்சிருக்கணும், அப்பதான் இதை செய்யலாம், இல்லாட்டி செய்யலாம். ஸோ அதுக்கப்புறம் ப்ரொமோஷன்ஸ் அப்படின்னு சொல்லி இடம் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ப்ரொமோஷன்ஸை கிளிக் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி level up bonus get hundred and forty dollars சொல்லி காட்டும், சரியா? ஃபர்ஸ்ட்லேயே காட்டும்.
ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இதனுடைய ரூல்ஸை பேசிடுறேன். சரியா? இது பெரிய கிளாஸ் ஒன்று இல்லை, ஒரு ten minutes ten to fifteen minutes அதுக்குள்ள முடிஞ்சிருக்கும். இதுல இதை மட்டும் தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு. ஸோ பார்த்துக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து level up bonus இந்த இடத்துக்கு வந்தோம்னு சொல்லி சொன்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரி இது ஒன்று இருக்கும். சரி, இந்த மாதிரி இது ஒன்று காட்டும். ஓப்பன் லெவல் அப் அக்கௌண்ட்னு சொல்லி காட்டும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் பார்த்துக்கொள்ளுங்க, எழுபது டாலர் நீங்க உங்களுக்கு எழுபது டாலர் ஃப்ரீயா ரியல் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு தாராங்க. சரியா? அத இருபது நாள்ல நீங்க ஆஹ் இன்னும் ஒரு எழுபது டாலர் ஏர்ன் பண்ணிட்டு அந்த எழுபது டாலர் உங்களுக்கு வித்ட்ரா பண்ணிடலாம். மேக்ஸிமம் எழுபது டாலர் தான் வித்ட்ரா பண்ணிடலாம், குறைச்ச அமௌண்ட் வித்ட்ரா பண்ண இயலாது. சரி, அதே நல்லா வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இதுல கண்டிஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். இந்த இங்க பாருங்க கண்டிஷன்ஸ் இருக்கு. முதலாவது முதலாவது கண்டிஷன், கட்டாயம் கட்டாயமா என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் எஃபிஎ fbs கிளைண்டா இருக்கணும். இது நார்மலாவே இருக்க விஷயம். நீங்க fbs கிளைண்ட்ல இந்த இடம் இது உங்களுக்கு வரவே இல்லை. சரியா? கட்டாயம் level up bonus அக்கௌண்ட்டை வந்து ஒரு தரக்கம் மட்டும் தான் யூஸ் பண்ணிடலாம், ரெண்டு மூணு தரக்கா யூஸ் பண்ணிடலாம். சரியா? இப்ப நான் வந்து அது ரெண்டு மூணு தரக்கம் எப்படி யூஸ் பண்றதுன்னு ஷார்ட் கட் ஒன்று சொல்லி தரேன். இப்ப இல்ல, கொஞ்சம் லொஸ்டாவினால் சொல்லித்தரேன். சரியா? ஃபர்ஸ்ட் முதலாவது பாருங்க, அவங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா ஆஹ் உங்களோட அக்கௌண்ட்டை வந்து வெரிஃபை பண்ணணும், இமெயில் வெரிஃபிகேஷனை முடிக்கணும், அதுக்கப்புறம் எழுபது டாலர் எடுக்கணும், அதுக்கப்புறம் உங்களுடைய புரோக்கர் அதாவது உங்களுடைய மெட்டா ட்ரேடரை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் ஆஹ் அஞ்சு ட்ரேட் அஞ்சு ட்ரேட் தான் ஒரே நேரத்துல போடலாம். இப்படி நீங்க இருபது நாள் ட்ரேட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு உங்களுக்கு அஞ்சு டேஸ் தான் மிஸ் பண்ணலாம், உங்களுக்கு அஞ்சு நாள் தான் மிஸ் பண்ணலாம், அதுக்கு மேல மிஸ் ஆகவும் மேல நாட்கள் அஞ்சு நாளுக்கு மேல மிஸ் ஆகவும் இயலாது. மிஸ் ஆகினாலும் உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு கிடைக்காது. சரியா? அது அந்த விஷயத்தான் போட்டுருக்காங்க. ஆஹ் மொபைல் க்ளவுடுக்கு வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் ஆட்டோமேட்டிக்காவே ஹண்ட்ரட் ஃபோர்ட்டி டாலர்ஸ் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. பட் ஹண்ட்ரட் ஃபோர்ட்டி டாலர்ஸ் கிடைக்காது. நான் அதையும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கொள்றேன். ஹண்ட்ரட் ஃபோர்ட்டி டாலர்ஸ் கிடைக்காது, உங்களுக்கு செவன்டி டாலர்ஸ் தான் கிடைக்கும். ஸோ அதை கொஞ்சம் இதாக்கி கொள்ளுங்க. அடுத்து லொட் சைஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்ல மட்டும் தான் போடும் போடணும். அக்கௌண்ட்டுடைய கரன்சி நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, இது முக்கியமான விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம். யூஎஸ்டி கரன்சிஸ் மட்டும்தான் இருக்கணும். அதாவது ஈரோ யூஎஸ்டி அந்த கரன்சி போடலாம், சிஏடி யூஎஸ்டி போடலாம், ஜிபிபி யூஎஸ்டி போடலாம், யூஎஸ்டி ஜேபிஒய் போடலாம். ஆனா ஈரோ ஜேபிஒய் அப்படின்ற கரன்சியை உங்களுக்கு போட இயலாது. ஏன்னா அங்க யூஎஸ்டி இல்ல. யூஎஸ்டி இல்லாத எந்த கரன்சியும் உங்களுக்கு ட்ரேட் பண்ண இயலாது. நல்ல விளங்கிக் கொள்ளுங்க. ஒண்ணு யூஎஸ்டி, இப்ப ஈரோ யூஎஸ்டின்னு எடுத்தா யூஎஸ்டி அதுல இருக்கு, ஈரோக்கு யூஎஸ்டிக்கு தான் ஃபைவ். அப்ப அதே மாதிரி ஃபைவ் டூலுக்கு யூஎஸ்டி இருக்கணும், இல்லாட்டி போடக்கூடாது. அப்ப ஈரோ ஜேபிஒய், சிஏடி ஜேபிஒய் இந்த மாதிரியான கரன்சிஸ்லாம் போட இயலாது. போடுறேன்னா என்ன கரன்சில போடணும்? Euro U S D, ஜிபிபி யூஎஸ்டி, அதுக்கப்புறம் சிஏடி யூஎஸ்டி, யூஎஸ்டி சிஏடி, இல்லாட்டி ஏயுடிசி யூஎஸ்டி, இந்த மாதிரியான கரன்சிஸ் மட்டும் தான் போடணும். கட்டாயம் நீங்க செலக்ட் பண்ற கரன்சில யூஎஸ்டி கட்டாயம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி எப்படி அந்த இதை செஞ்சு வச்சு கொள்றதுன்றதே நான் சொல்லித்தரேன். சரியா? அதுக்கு அடுத்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் லொட்ல தான் ட்ரேட் பண்ணணும். அதுக்கு தாண்டி ட்ரேட் பண்ண இயலாது. லெவரேஜ் ஒண்ணுக்கு நூறு, ஒரு டாலர் போட்டா நூறு டாலர் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். சரியா? அது அடுத்த விஷயம். ஸோ அதுக்கப்புறம் கல்குலேட்டர் ஒரு டைம் ஜோன் காட்டியிருக்காங்க, அது எங்களுக்கு தேவையில்ல. ஒரே நேரத்துல அஞ்சு ட்ரேட் மட்டும் தான் போடலாம், அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. முக்கியமான விஷயம். ஒன்லி forex மேஜர் கரன்சிஸ்ல மட்டும் தான் போடலாம், வேற எதுலையும் போட இயலாது. என் மெட்டல்ஸ், சரியா? மெட்டல்ஸ்னா அந்த கோல்டு மாதிரி அதுல போடலாம், பட் அதெல்லாம் ரிஸ்க், அதெல்லாம் போடாதீங்க. ஸோ ஃபோரெக்ஸ்ல ஃபோரெக்ஸ்ல forex forex கரன்சிலையும் மெட்டல்ஸ்லையும் போடலாம். சரியா? ஓகே. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட அக்கௌண்ட்ல நீங்க அந்த கேஷ் வந்துருச்சு அப்படின்னதுக்கு அப்புறம் நீங்க தொடர்ந்து நைன்டி டேஸ்க்கு ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். அப்பதான் உங்களோட ஆக்டிவா இருக்கணும். குறைஞ்சது ஒரு மூணு மாசத்துக்கு அந்த அக்கௌண்ட்ல ஆக்டிவா இருக்கணும். நீங்க ஒரு ட்ரேட் போட்டு இருக்கலாம் சொல்லுங்க. சரியா? அந்த மாதிரி இருக்கணும். இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஃபண்ட் எடுக்கலாம், இல்லாட்டி அந்த ஃபண்ட் எடுக்கல. Only orders with ten points, அதாவது நூறு பிப் போயே ஆகணும். அதுதான் அந்த நூறு நூறு வைக்க சொன்ன நினைவு இருக்கா? அதுக்கு தான் பழக்கினேன் அவங்க. அந்த நூறு நூறுன்னு வச்சு பழக்கினது அதுதான் ரீசன். சரியா? கட்டாயம் நூறு பிப்க்கு மேல இருக்கணும், நூறு பாயிண்ட்ஸ்க்கு மேல வைக்கணும். அப்ப நாங்க நூறே வைப்போம் போதும், தாராளமா நூறு வச்சா போதும். இல்லாட்டி நூத்தி ஒண்ணு நூத்தி ஒண்ணுன்னு சொல்லி வச்சாலும் பரவாயில்லை. சரியா? அந்த விஷயங்கள் தான் போட்டிருக்காங்க. சோ இவங்க வந்து இந்த அக்கௌண்ட்டை வந்து எந்த நேரத்திலையும் டிஸ்குவாலிஃபை பண்ண இயலும். fbs சும்மா கொடுக்கறது, சும்மா கொடுக்குறாங்க. ஆனா இது வரைக்கும் டிஸ்குவாலிஃபை பண்ணி நான் பார்த்தது இல்ல. சிலவங்க இந்த ஏமாற்று வேலைகள் செய்ய பார்த்தாங்கன்னு சொல்லிச்சுன்னா கட்டாயம் அதை டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க. தெளிவாக போட்டிருக்காங்க. அதாவது சஸ்பெக்ட் எனி சீட்டிங் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களோட அக்கௌண்ட்டை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதை தாண்டி அவங்களுக்கு இதாக்கலாம். அடுத்து கட்டாயமா தெரிய வேண்டிய விஷயம், இவங்க வந்து ஐபி பார்ப்பாங்க. ஒரு டிவைஸ்ல ஒண்ணு தான், ரெண்டு மூணு அக்கௌண்ட் வச்சிருந்தா ஒண்ணு செய்யறதுக்கு இல்ல, அந்த கேஷ் வந்து உங்களுக்கு கடைசியில கிடைக்காது. அதான் உண்மையான விஷயம். சரியா? அதை தாண்டி இதுதான் நார்மலா இருக்க விஷயங்கள். சரி, இதுதான் நார்மலா இருக்க ரூல்ஸ். ஸோ இதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் ஓப்பன் லெவல் அப் அக்கௌண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் ரெண்டாவது ஸ்டெப்பை முடிச்சிட்டேன். சொன்னா என் இமெயில் வெரிஃபைட் ஆயிடுச்சு. சரியா? அடுத்து சொல்றாங்க மொபைல் அப்ளிகேஷனையும் டவுன்லோட் பண்ணுங்க, அப்ப இன்னொரு எழுபது டாலர் கிடைக்கும்னு சொல்லி நான் அதை வந்து ஸ்கிப் பண்றேன். எனக்கு மொபைல் அப்ளிகேஷன் தேவையில்ல. இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னால் என்னுடைய ஃபேஸ்புக்கோட கனெக்ட் பண்ண சொல்லி சொல்றாங்க. சரியா? என்னுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்டோட லிங்க் பண்ண சொல்லி சொல்றாங்க.
ஸோ பார்த்துக்கொள்ளுங்க. அதை நான் இதை நான் கிளிக் பண்ண உடனே என்னுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் என்னுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்திருக்கு எனக்கு. இந்த பக்கம் காட்டுது, உங்களுக்கு காட்டாது. ஃபேஸ்புக் அக்கௌண்ட்ல கண்டினியூ அஸ் அப்படின்னு சொல்லி உங்களோட பேரை காட்டும். அதை நீங்க கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு பாஸ்வேர்டு ஒன்று கேட்கும், உங்களுடைய fbs உடைய பாஸ்வேர்ட் கேட்கும். அதையும் கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து போகும். சரியா? அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து போகும். இது ஒரு எக்ஸாம், நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இது ஒரு எக்ஸாம். ஸோ இந்த எக்ஸாம் பாஸ் ஆகணும் இதுல ரிசல்ட் இதாக்குறதுக்கு. ஆனா இந்த எக்ஸாமை நிறைய பேருக்கும் செய்யும், ஸ்கில் செக் பண்றதுக்கு ஒண்ணுதான். சும்மா எக்ஸாமை செஞ்சு பார்ப்போம். பாருங்க, பார்த்துக்கொள்ளுங்க. முக்கியமான விஷயம் ஏழுனா கொஸ்டின்ஸ் என்ன, முதலாவதுக்கு இதுதான் ஆன்சர், ரெண்டாவது இதுதான் ஆன்சர் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. நானும் பிள்ளை பிள்ளையா தான் செய்ய போறேன். ஸோ முதலாவது பாருங்க, சூஸ் மினிமல் ட்ரேட் சைஸ், குறைஞ்ச ட்ரேட் சைஸ் என்னன்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ நான் ஆன்சர் கொடுத்தேன் பாருங்க, கிரீன்ல வந்திருக்கு. நான் கொடுத்த ஆன்சர் சரி. சரியா? கரன்சி, இந்த கரன்சி பேர் இஸ் எனக்கு தெரிஞ்ச செகண்டரி கரன்சி. இதுக்கு ஆன்சர் வந்து செகண்டரி கரன்சி. சரியா? What traders do when they open a long position, ரொம்ப தூரத்துக்கு ட்ரேட் பண்ற ஒருத்தரா இருந்தா என்னத்துக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கட்டாயம் பை தான் கொடுப்பாங்க, செல் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா கரன்சிஸ் என்னதான் இருந்தாலும் விலை குறைஞ்சாலும் கூடினாலும் ஒரு நாளைக்கு அது மேல வந்துடும். அதனால தான் அதை ஸோ இப்ப இங்கே ஒரு கேள்வி கேட்கறாங்க, பாத்துக்கொள்ளுங்க. யூரோ யூஎஸ்டி ரோஸ் ஃப்ரம் ஐநூறு ஐநூத்தி ஐம்பது வாஸ் சேஞ்ச் பாயிண்ட், எத்தனை பாயிண்ட்ஸ் மாறி இருக்கு, அதாவது எத்தனை பிப் மாறி இருக்குன்னு சொல்லி கேட்கறாங்க. நல்லா பாத்துக்கோங்க. ஏன்னா ஐநூறு இங்க ஐநூத்தி ஐம்பது அவ்வளவுதான் தேவை. அப்ப எவ்வளவு கூடி இருக்கு? ஐம்பது தான் கூடி இருக்கு. ரைட், ஐம்பது ஆன்சர் சரி. சரியா? அதுக்கப்புறம் what order should you use to open a trade if you leave the pair rate above? So மேல போக போகுது அப்படின்ற நேரத்துல நீங்க என்னத்தை செய்வீங்கன்னு கேக்குறாங்க. நான் வந்து பை ஸ்டாப் தான் கொடுப்பேன். சரியா? Buy stop. இதுக்கு ஆன்சர்ஸ் பாத்துக்கொள்ளுங்களேன். முதலா இதே தான், இதே கொஸ்டின் தான் எல்லாத்துக்கும் வருமே. முதலாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் மூணாவது, ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் ரெண்டாவது, மூணாவது கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் ஒன்னாவது, நாலாவது கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் ரெண்டாவது, அஞ்சாவது கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் ஒன்னாவது. அவ்வளவுதான் ஆன்சர்ஸ். ஸோ அதுக்கப்புறம் நாங்க ப்ரொசீட் பண்ணோம்னு சொல்லி சொன்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களோட லெவல் அப் அக்கௌண்ட் ரெடி அப்படின்னு சொல்லி மெசேஜ் ஒன்று வரும். ஸோ அதை நான் கிளிக் பண்ண உடனே இந்தா இருக்கு என்னுடைய லெவல் அப் அக்கௌண்ட். சரியா? இந்த லெவல் அப் அக்கௌண்ட்டை எப்படி என்னுடைய ட்ரேடர் ட்ரேடிங் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்றதுன்றதை கொஞ்சம் பாருங்க. நான் fbs ஓபன் பண்ணி கொள்றேன். லைன்ல இருங்க. ஸோ நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? இப்போ நான் என்ன செய்யறேன்னு சொல்லி சொன்னால் என்னுடைய ட்ரேடிங் இடத்துக்கு வந்துட்டேன். ஸோ அங்க நான் எனக்கு கொடுத்த யூசர் நேம் பாஸ்வேர்ட் ரெண்டையும் எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல இப்படி கிளிக் பண்றேன். ரைட் கிளிக் பண்ணனா ஓப்பன் அண்ட் அக்கௌண்ட்னு சொல்லி காட்டும் இன்னொருத்தருக்கு ஓப்பன் பண்றதுக்கு. அதை நான் கிளிக் பண்றேன். மறுபடியும் fbs தான், fbs கிளிக் பண்ணிக்கொள்றேன். அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்து கொண்டேன்னு சொல்லி சொன்னால் ஆட்டோமேட்டிக்காவே இந்த மாதிரி வரும். அகைன் நான் இந்த Connect with an existing account அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு என்னுடைய யூசர் நேமை கொடுக்குறேன், என்னுடைய நம்பர்ஸை கொடுக்குறேன். அதே மாதிரி அதுலேயே கொடுத்துருப்பாங்க பாஸ்வேர்ட், அந்த பாஸ்வேர்டையும் கொடுக்குறேன் நான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்வேர்டை கொடுக்குறேன். பட் இது டெமோ அக்கௌண்ட் இல்லை, இது ரியல் அக்கௌண்ட். விளங்குதா இருக்கும்? ஓ சாரி, விளங்கலையா உங்களுக்கு? ஓகே, இதான் பார்த்துக்கோங்க. இது டெமோ அக்கௌண்ட் இல்லை, இது ரியல் அக்கௌண்ட். ஸோ அதனால நான் என்ன செய்யறேன்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துல டெமோ அப்படின்றதுக்கு பதிலாக ரியல் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கொள்றேன். டெமோ இல்லை, ரியல். ரியல்னு கொடுத்துட்டு ஃபினிஷ் அப்படின்றத கொடுத்துருக்கேன். சரியா? ஃபினிஷ் அப்படின்றத கொடுத்தேன்னு சொல்லி சொன்னால் ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு விளங்கும் என்னுடைய லாகின் முடிஞ்சிச்சு.
Incoming mail.
இந்த மாதிரி மெசேஜஸ் எல்லாம் காட்டும். காட்டினதுக்கு பிறகு ட்ரேடை கிளிக் பண்ணி பார்த்தால் என்னுடைய அமௌண்ட் செவன்டி டாலர்ஸ்னு சொல்லி காட்டும். சரியா? இப்ப நான் என்ன செய்ய போறேன், நாளையில இருந்து நான் உங்களோட சேர்ந்து ட்ரேட் பண்ண போறேன். ஏன் இன்னைக்கு ட்ரேட் பண்ண இல்லாது? இன்னைக்கு பாருங்க எந்த நம்பர்ஸும் ரன் ஆகல, எதுவுமே இல்லை. ஏன்னு சொன்னா இன்னைக்கு சண்டே. ஸோ நாளைக்கு தான் மண்டே. ஸோ நாளைக்கு நாங்க ஓபன் பண்ற நேரத்துல எந்த ப்ராப்ளமும் இல்லாம எங்களுக்கு அழகா ஓபன் பண்ணிக்க ட்ரேடையும் போட்டுக்கலாம். ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கும், ஆஹ் உங்களுக்கும் பயப்படாம ட்ரேட்கள் இறங்கவும் மேலும். ஸோ நான் நினைக்கிறேன் விஷயம் சரியா வரும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இவ்வளவு தான், இதைத்தான் நான் உங்களுக்கு மெயினா சொல்லணும் அப்படின்றதுக்காக இதாக்கி இருந்தோம். அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நாளைக்கு உங்களுக்கு முடிஞ்ச மாதிரி ஒரு நாலஞ்சு ட்ரேட் போடுங்க. சரியா? போட் போடுங்க. பேலன்ஸ் ட்ரேட்ஸ்க்கு வந்து நாங்கள் இங்கிட்டால சப்போர்ட் ஒன்று தரோம். அப்ப ஒரு நாளைக்கு அஞ்சு ட்ரேட் பண்ணாலே போதும். சரியா சொன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு ட்ரேட் பண்ணாலே போதும். ஆஹ் ஆனா வேலைன சிலவங்க சிலவங்க சொல்லுவீங்க, நான் எனக்கு நிறைய ஆஃபீஸ் வேலை சார், உங்களை விட எனக்கு வேற லெவல்ல வேலை. சரி, அப்படி எவ்வளவு வேலை இருந்தாலும் ட்ரேட் போடுற டைம் அந்த டைம்னா அந்த டைம்லயே போட்டு தான், வேற ஆப்ஷனே இல்லை. ஸோ யாராவது ஒருத்தருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கணும். அதாவது ப்ராப்ளம்னு சொல்லி சொன்னா, எனக்கு சார் கம்ப்யூட்டர் வீட்டுல, நான் கடையில வேலை, எனக்கு போனுக்கு வந்தா பரவாயில்ல, ரைட்? கம்ப்யூட்டர்ல இருக்கிறத உங்களோட பேர்ல வச்சுக்கொள்ளுங்க. போன்ல இருக்கிறதுக்கு வந்து உங்களோட ஒய்ஃப்ட பேர்ல ஓபன் பண்ணிக்கோங்க. போன்லையும் போட்டு தர மாதிரி தேவையில்லை, போன்ல வச்சுக்கோங்க. போனுக்கான வீடியோஸ் இருக்கு. ஸோ ட்ரேட் வர நேரத்துல நீங்க இதுல இருந்து போடுங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு நீங்க தனியா போடுங்க, பரவாயில்ல. ரெண்டையும் ஒன்னா போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ அப்படி செஞ்சு கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா வேற எந்த ஆப்ஷனும் இல்லை. நிறைய பேர் சொல்ற விஷயம், சார் நாங்க வேலைக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு அப்புறம் தான் வரோம், இந்த கம்ப்யூட்டர் இல்லை, நான் ட்ரேட் போடல போடல, எங்களுக்கு எதுவுமே செய்யல. ஏன்னா சிக்னல், அதாவது இது இப்ப மேல போகும் அப்படின்னு ஒரு டிசிஷன் ஒண்ணு எடுக்கிற டைம் இருக்கு தானே, அந்த டைம்ல தான் அதை செய்யலாம். அந்த டைம் நாங்க வேலை முடிச்சு போனதுக்கு அப்புறம் தான் வருமானு கேட்டீங்கன்னா சொல்ல. எப்ப வரைக்கும் சிக்னல் வரும்னா ராவு பத்தரை பதினோரு மணி வரைக்கும் சிக்னல் வரும். Okay, thank you very much.